ட்ரேடிங்கில் எப்படிலாம் நம்ம வந்து வின் பண்ணலாம், அந்த வின் பண்ண அமௌண்ட்டை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், சரிங்களா? எப்பயுமே ஆப்ஷனுடைய பையருக்கு வந்து ஃபுல் பர்சன்டேஜ் நீங்கள் எடுத்துகிட்டு வர மொத்த போர்ட்ஃபோலியோவுமே ரிஸ்க்கு தான், சரிங்களா? அப்போ ஒரு செல்லருக்கு உண்டான அந்த ப்ரீமியத்தில் உங்களால் ஒரு ஜெயிக்க முடியும், சரிங்களா? ஒரு செல்லராகவே காலப்போக்கில் வந்து என்ன பண்ணணும், ஒரு பையராக வந்து ஒரு செல்லராக டேர்னிங் பண்ண தொடங்கணும், சரிங்களா? யூட்டர்ன் அடிக்க தொடங்கணும், சரிங்களா? அந்த யூட்டர்ன் தான் உங்களுடைய சக்ஸஸாக எப்படி மாற்ற போகுது. இப்போ செல்லருக்கு உண்டான ரேஞ்சு அவங்களுக்கு என்ன தேவைப்படுதுன்னா, ஒரு டெக்னிக்கல் ஒர்க்கில் எது வரைக்கும் மேலே போகும், எது ரெசிஸ்டண்ட்டு, எங்கேருந்து ஃபாலோ ஆகும், அவ்வளோதான். ஆனால் ஒரு பையருக்கு கிரீக்ஸ் தேவை, காமா வேல்யூ தேவை, டெல்டா வேல்யூ தேவை, டெக்னிக்கல் ஒர்க்கு தேவை. டிகே நடந்தால் ஒரே இதுல டிகே நடந்துச்சுன்னா அந்த டிகேலுடைய ப்ரீமியம் கலெக்ட் பண்ணுறதுக்கும் உண்டான வேலை நடந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் செல்லருக்கு அப்படி கிடையாது. அந்த ப்ரைஸில் நீங்கள் செல் அடிச்சுட்டிங்கன்னா முப்பது பாயிண்ட்டுக்குள்ளேயே நீங்கள் போயிட்டு இருந்தாலும் ஆனால் உங்களுக்கு வந்து எண்ட் ஆஃப் டே ஒரு மினிமம் ப்ராஃபி ப்ராஃபிட்டாக தான் இருக்கும், பெரிய அளவில் ஒரு ப்ராஃபிட்டாக இருக்காது. இதை வந்து நான் எப்படி சொல்ல வரேன்னா, நாளை என்னுடைய மார்க்கெட்டு என்ன மாதிரி நீங்கள் ப்ரெடிக்ஷன் பண்ணிக்கலாம், சரிங்களா? இப்போ நம்ம பார்க்கலாம். ஜஸ்ட் மினிட், கொஞ்சம் வீடியோ லென்த்தாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இது கரெக்டாக இருக்கும். எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்கேலை மானிட்டர் பண்ணி பாருங்கள். இது வந்து சிக்ஸ் பர்சன்டேஜ் டவுன் ஆகிருக்கு. அப்போ ஃபைவ் பர்சன்டேஜ் எங்கே வருது அப்படியே நீங்கள் கால்குலேஷன் பண்ணிங்கன்னா இந்த ஃபைவ் பர்சன்டேஜ் நியர்பையில் இருபத்தஞ்சாயிரத்தி நானூறு நானூற்றி தொண்ணூறுரூபான்றது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் பேக், சரிங்களா? இது ஒரு டெக்னிக்கல் ஒர்க்கு, சரிங்களா? அதே வந்து ஸ்பாட்டில் நான் காட்டுறேன். இது எதுக்கு நான் கிஃப்ட் NIFTY காட்டுறேன்னு சொல்லிட்டு நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே நான் ஃப்யூச்சர் லெவல்லேருந்து காட்டுறேன் பாருங்கள். நான் குரூப்பில் யூடியூப்பில் ஃபோட்டோஸ்லாம் போட்டிருக்கேன். எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்கேல் எடுத்து மானிட்டர் பண்ணணும். ஏன் மானிட்டர் பண்ணணும்னா டவுன் ட்ரெண்டில் உண்டான லெவல்ஸில் இப்போ அங்கே பாருங்கள், இது ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ், சரிங்களா? இதில் இந்த ஃபைவ் பர்சன்டேஜ் புல் பேக்குன்னு போட்டு வச்சுருக்கேன், சரிங்களா? இது எதுக்காக போட்டு வச்சுருக்கேன்னா, உதாரணத்துக்கு இங்கே பாருங்கள், five percentage pull back area, ten percentage correction, twenty percentage bear market, thirty five percentage வந்து கிராஷு, ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ரிசர்வேஷனில் இருக்க போகுது. இது வந்து பேர் மார்க்கெ மார்க்கெட்டுக்கு உண்டான லெவலும் இது பொருந்தும். அப்சைடுக்கு உண்டான லெவலிலும் இது வந்து ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் போயிடுச்சுன்னா அதுக்கு ஒரு அதுக்கு உண்டான புல் பேக் கொடுக்கும், சரிங்களா? அப்போ வந்து டென் பர்சன்டேஜ் போயிடுச்சுன்னா அதுக்குண்டான அதே ஆப்போசிட் டைரெக்ஷனில் அப்படி நம்ம மாற்றிக்கணும், சரிங்களா? அதே போல் தான் இப்போ நாளைக்கு உண்டான லெவலில் நம்ம என்ன மாதிரி ஒரு ஐடியாவில் இருக்கலாம். நான் வீடியோ பதிவு பண்ணுற நேரம் பார்த்தீங்கன்னா சாயந்தரம் புதன்கிழமை சாயந்தரம் வந்து பார்த்திங்கன்னா ஏழு நாற்பத்தேழு, அதாவது இரவு எட்டு மணி.
அப்போ நாளைக்கு எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிஃப்ட் நிஃப்டியை வந்து பிரேக் அவுட் ஆகிறதுக்கு மாதிரி ஒரு இண்டிகேஷன் கொடுக்கும், சரிங்களா? அந்த இண்டிகேஷன் என்ன மாதிரி இருக்க போகுது, அப்போ அந்த இண்டிகேஷனில் உங்களுக்கு என்ன மாதிரி தெரிய போகுது? அப்போ உதாரணத்துக்கு இன்னினுடைய ப்ரீவியஸ் உடைய லோவுக்கு கீழே கேண்டில் திரும்பிச்சுன்னா அந்த இயருடைய மிட் பாயிண்ட்டுக்கு அப்புறம் ஃபஸ்ட்டு வந்து பிரேக் பண்ணுற மாதிரி பண்ணோம். ஆனால் ஒரு புல் பேக் எடுக்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அப்போ ரீசெண்டான இதனுடைய ஹைய ஷுங்குக்கு அப்புறம் இது அகெயின் ஃபால் பண்ணுச்சுன்னா தான் ஃபால் ஆகும். இது ஃபால் ஆகுமா ஃபால் ஆகாதா எந்த பாயிண்டில் நான் வந்து நான் ப்ரிடிக்ஷன் பண்ணணும். அப்போ ஒரு கேண்டிலை நான் என்ன மாதிரி முறையில் பார்க்கணும்? அப்போ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் இப்போ உதாரணத்துக்கு என்னுடைய டே டே இதில் வந்து நியூட்ரலாக இருக்குது, சரிங்களா? அப்போ இந்த கேண்டிலிருந்து பாருங்கள், இது வந்து ஃபஸ்ட்டு எக்ஸாம்பிள் உங்களுக்கு, சரிங்களா? இப்போ இதனுடைய ப்ரைஸு இதனுடைய அடுத்த ஃபெபனாச்சி ரீடெஸ்ட்மில் இயர்லி மிட் பாயிண்ட், இந்த மிட் பாயிண்ட்டுக்கு அப்புறம் அகெயின் கடந்துருச்சு. திருப்பி இந்த ஷுங்குக்கு நியர்பையில் ஃபாலோ ஆகும்போது தான் இதனுடைய ப்ரைஸ் டெல்டா வேல்யூ பிரகாரம் இப்போ நூறு பாயிண்ட்டில் இருந்து நூறு பாயிண்ட்டுக்கு அப்புறம் கீழே விழ போகுதுன்னா அங்கே இருக்கிறது ஒரு ஐம்பத்தஞ்சு ரூபானா நீங்கள் எடுக்கக்கூடிய ப்ரீமியம் வந்து ஒரு தொண்ணூறு ரூபாய்க்கு அப்புறம் இதனுடைய ப்ரைஸ் வரும்போது அதனுடைய ஃபால்னஸ் இருக்க விடுங்க. இது பையோ டிப்ஸோ கால்ஸோ இல்லை, எஜுகேஷன் பர்பஸ்க்காக. அப்போ இது வந்து நாளைக்கு உண்டான லெவலில் சொல்கிறேன். அப்போ இன்றைக்கி என்ன மாதிரி நடந்திருக்கு, சரிங்களா? செவ்வாய்க்கிழமை கேண்டிலிருந்து புதன்கிழமை என்ன நடந்திருக்கு அப்போ நீங்கள் உங்களுக்கு தெரிய வரணும்ல. அப்போ நல்லா தெளிவாக பார்த்துங்க. எப்பவுமே ஒரு ஃபெப் வந்து கடந்துச்சுன்னா ஒரு ரெண்டு நாளைக்கு அப்புறம் அந்த ரெண்டு நாளினுடைய ஃபெப்பை வந்து டெக்னிக்கல் ஒர்க்காக, ஏன்னா என்னுடைய ப்ராக்டிக்ஸில் சொல்கிறேன், ரெண்டு நாளினுடைய ஃபெப்பும் போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் ப்ரீவியஸ் டேவுடைய இது வரைக்கும் யாரும் சொல்லாதது ப்ரீவியஸ் டேவுடைய இந்த ட்ரெண்டும் போட்டுக்குங்க. அப்போ வந்து உங்களுக்கு ட்ரெண்டு ஐடென்டிஃபை பண்ணுறது கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து லோயர் டைம் ஃப்ரேம் வந்து மினிமம் ஃபிஃப்டி மினிட்ஸை வச்சு பார்க்கணும். ஃபைவ் மினிட்ஸ்க்கெலாம் உள்ளே வரக்கூடாது. நம்ம இங்கே பாருங்கள், காலையில் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒம்பது மணிக்கு பாருங்கள், இது இன்ஸ்டியூட் லெவல். இது வந்து இன்ஸ்டியூட் லெவல். இன்ஸ்டியூட் லெவல்லேருந்து ஓப்பன் ஆகுது. ஓப்பன் ஆகிட்டு ப்ரீவியஸ் டே உடைய கேண்டிலில் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணுது. அங்கே வந்து டோஜி போடுது. அந்த டோஜி உடைய கேண்டிலில் அதனுடைய ஒன் டுவெண்ட்டி செவன், இதில் ஃபெப்பை ட்ரா பண்ணிங்கன்னா அதில் உடைய ஒன் டுவெண்ட்டி செவன் வரும். அந்த ஒன் டுவெண்ட்டி செவனுக்கு அப்புறம் இது ஃபாலோ ஆகுது. அப்போ இந்த இடத்துல சப்போஸ் நான் ஒரு என்ட்ரி கொடுக்குறேன்னா எஸ்எல் இங்கே இவ்வளோ தூரம் இருக்கும். அப்போ இரநூறுபாலேருந்து முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபானா அதனுடைய ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் நூறு பாயிண்ட்டே எஸ்எல். அந்த அளவுக்குலாம் நம்மள ரீட்டெயில் ட்ரேடர்கிட்ட ஃபண்ட்ஸ் இல்லை, சரிங்களா? அப்போ நான் கரெக்டாக எதை எப்படி பேஸ் பண்ணணும்? அப்போ இந்த கேண்டில் வந்து பேரிஷ் மர்போஸ் போடுதா கேண்டிலில், ஃபிஃப்டி மினிட்ஸில் தேர்ட்டி மினிட்ஸில் என்ன மாதிரி ஒரு கேண்டில் ஃபார்மேஷன் ஆகுது. அப்போ வந்து ப்ரீவியஸ் டேவுடைய லோவை கட் பண்ணுது. அப்போ இந்த ரீசெண்டான லோவை கட் பண்ணுறதுக்குன்னா ட்ரெண்டு நெகட்டிவ் ஆகிருக்கு. அப்போ இதனுடைய ப்ரைஸ்க்கு அப்புறம் அகெயின் இப்போ வந்து ஒரு இரநூத்தி முப்பது ரூபா முடியுதுன்னா அந்த இரநூத்தி முப்பது ரூபாலேருந்து இரநூத்தி நாற்பது ரூபாய்க்கு நம்ம பை பண்ணிக்கணும். இரநூத்தி அறுபது ரூபாவில் எஸ்எல் வச்சுக்கணும். அப்போ அங்கேருந்து இது பையோ டிப்ஸை கால்ஸை கொடுக்குறதுல எஜுகேஷன் பர்பஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஒன் டுவெண்ட்டி செவன் என்னது பிரேக் பண்ணிட்டுருக்கு. பிரேக் பண்ணிட்டு இங்கேருந்து கரெக்டாக ஒரு புல் பேக் எடுத்துருக்கு. அப்போ புல் பேக் எடுக்கும்போது இது எந்தெந்த இடத்துல ஃபஸ்ட்டு ரெஸ்டண்டாக இருக்கு பாருங்க. இந்த கேண்டில் வந்து சிக்ஸ் மந்த்து லோவுடைய கேண்டிலுக்குள்ளே அதுக்கப்புறம் ட்ரே ரேலி பண்ணிருக்கு. அதுக்கப்புறம் ப்ரீவியஸ் டேவுடைய ஹைக்கு மேலே போகிறேன், அதுக்கப்புறம் போய் நான் கீழே வரேன்னா, அதாவது கேண்டில் என்ன பண்ணுது, லோவிலேருந்து மேலே வந்திருக்கு, நான் மேலே போகிறேன், இப்போ போயிட்டு இது நான் இப்போ செல் ஆஃப் ஆக போகிறேன், ஹேங்கிங் மேன் போட போகிறேன்னு சொல்லிட்டு அந்த டைம் ஃப்ரேமில் எப்பயுமே அந்த ஒரு டைம் டூரேஷன் கரெக்டாக முடியறதுக்கு அப்புறம் தான் ஒரு என்ட்ரி எக்ஸிட்டாக இருக்கணுமே தவிர மற்றபடி எது இருக்கக்கூடாது. அப்போ இந்த இடத்துலேருந்து உங்களுக்கு என்ன தோண வருது, அப்போ இதுலேருந்து ஃபால் பண்ண போகிறான் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதுதான் தப்பு, நம்மளை வந்து ட்ராப் பண்ணுறதுக்கு உண்டான இடம். அப்போ இங்கேருந்து இது ஃபால் பண்ண போதுன்னா நம்ம எங்கே எடுக்கணும், திருப்பி இந்த ரீசெண்டான லோவுக்கு அப்புறம் வரும்போது மட்டும்தான் அந்த ஃபால் வரணும். இந்த இடத்துல போயிட்டு இது இது ப்ரீவியஸ் டே உடைய லோவுக்குள்ளே போகலை, அப்போ சிக்ஸ் மந்த்து லோவுக்குள்ளே இது வந்து கட்டாக போகுது அப்படின்னு நினச்சிட்டு ஓடி போய் எடுத்திங்கன்னா உங்களுக்கு நஷ்டம் கொடுத்துரும். அப்போ ரீசெண்டான வந்த இந்த higher high Dow theory concept பிரகாரம் இந்த ஒன் டுவெண்ட்டி செவனுக்கு அப்புறம் இதனுடைய ஃபால்னஸ் இருக்கும்போது தான் எடுக்கணும். அப்போ இங்கேருந்து கரெக்டாக, அப்போ உதாரணத்துக்கு இங்கேருந்து கரெக்டாக கேண்டில் மேலே திரும்பியிருக்கு, அதை இன்ஸ்டியூட் லெவல் வரைக்கும் போயிருக்கு. அந்த இன்ஸ்டியூட் லெவல்லேருந்து அகெயின் ஒரு புல் பேக் ஆகிருக்கு. அந்த புல் பேக்குக்கு அப்புறம் இங்கே என்ன என்ன மாதிரி இப்போ நடந்துகிட்ருக்குன்னு பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பாருங்கள். அப்போ அந்த புல் பேக்லேருந்து கரெக்டாக இந்த இடத்துல வருது. அப்போ நம்மள நம்மளுடைய டவுன் டவுன் வந்தால் மார்க்கெட்டு எங்கே வரப்போகுது? அப்போ உதாரணத்துக்கு ஒரு ஒரு ஃபாரின் இன்வெஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா என்ஆர்ஐ அக்கௌண்ட் வழியாக தான் உள்ளே வருவாங்க. அப்போ அவங்களுக்கு உண்டான இண்டிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா இது போல் நடக்கும்போது தான் ஒரு டவுன் ட்ரெண்ட் முன்கூட்டியே ஒரு இன்ஃபர்மேஷனாக கொடுக்கும். சரிங்களா? இப்போ எப்பயுமே ஒரு ஒரு ரீட்டெயில் ட்ரேடர்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ட்ரேடர் கூட ஸ்பாட்டை விட ஃப்யூச்சரை கொஞ்சம் பேஸ் பண்ணும்போது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு அதே போல் தான் உங்களுக்கு வீடியோ லென்த்தாக இருந்துச்சுன்னா ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். உங்களுக்கு இதிலேருந்து ஏதாவது உங்களுக்கு புரிதல் தேவைப்படுதுன்னா பார்த்துக்கலாம். இதே மாதிரி ஃபஸ்ட் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் பாருங்கள், ரெண்டு நாளினுடைய கேண்டில், அப்போ ப்ரீவியஸ் டேவுடைய கேண்டில் இங்கே பாருங்கள். ஃபஸ்ட் ஆஃப் ஆல் அங்கே இயர்னுடைய மிட் பாயிண்ட்டு இங்கேயும் அதே போல் நியர்பையில். அப்போ இங்கே பாருங்கள், மினிமம் ஃபிஃப்டி மினிட்ஸில் வச்சு நீங்கள் பார்த்தா தான் உங்களால் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியும். சரிங்களா? அப்போ உதாரணத்துக்கு பாருங்கள், இதே லெவல் தான் காலைல மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது பாருங்கள், ஓப்பன் ஆகும்போது இந்த ட்ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா மர்போஸ் கேண்டில் இதை பாருங்கள். இது இதே மர்போஸ் இல்லை, மர்போஸ் வந்து பார்த்திங்கன்னா மேலேயும் விக் இருக்கக்கூடாது, கீழே விக் இருக்கக்கூடாது. கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா இதுமாரி கேண்டில், அதாவது நான் சொல்கிறது இந்த விக் இருக்கக்கூடாது, ஆனால் இங்கேயும் விக் இருக்கக்கூடாது. இந்த மர்போஸ் மாரி போட தொடங்கிச்சுன்னா, பேரிஸ் மர்போஸ் போட்டுச்சுன்னா அதுக்கப்புறம் அகெயின் இது ஃபால் பண்ண தொடங்கும். அப்போ அதில் எப்படி நம்ம என்ட்ரி எடுக்குதுன்னா, ப்ரீவியஸ் டே அந்த நடந்த கேண்டிலுடைய ஒன் டுவெண்ட்டி செவனை கரெக்டாக பிரேக் பண்ணும்போது இது இருக்கும். அப்போ ப்ரீவியஸ் டே உடைய லோவை கட் பண்ணிருக்கு, சிக்ஸ் மந்த்னுடைய லோவை கட் பண்ணிருக்கு. அதை அங்கேருந்து எது வரைக்கும் வரும்னா இந்த ஒன் டுவெண்ட்டி செவன்ன்றது ரிவர்சல் பாயிண்ட். அந்த ரிவர்சல் பாயிண்ட்டும் ஒரு ப்ரெஷரில் போயிருக்கு. அப்போ அந்த ப்ரெஷரில் போனதுக்கப்புறம் தான் அதுக்கப்புறம் அங்கேருந்து அகெயின் யூட்டர்ன் ஆகிருக்கு. சரிங்களா? இது ஃபுல்லாக பியூர்லி டெக்னிக்கல் ஒர்க்கு. இதை வந்து கரெக்டான முறையில் நம்ம என்ன மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக கொடுத்துட்ருக்கேன். சரிங்களா? அதே BANKNIFTY பாருங்கள். இப்போ பேங்க் நிஃப்டியில் உங்களுக்கு புதுசாக ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்ல போகிறேன். இப்போ உதாரணத்துக்கு இந்த மூணு நாளுடைய ஃபெப் வந்து ஒரு டெக்னிக்கல் ஒர்க்காக இருக்கணும். அப்போ மார்க்கெட் தொடங்கி மூணு நாள் ஆகிருக்கு. அப்போ மூணு நாளினுடைய இது ஒரு இது ஒரு இன்ஃபர்மேஷன். அதுக்கப்புறம் ப்ரீவியஸ் டே உடைய கேண்டிலில் ஒரு ஒரு இன்ஃபர்மேஷன் போட்டுக்கணும். சரிங்களா? அப்போ நாளைக்கு டவுன் ஆயிடுச்சுன்னா, ஏன்னா பேர் மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஜியோ பாலிட்டிக்ஸ் ஜியோ பாலிட்டிக்ஸ் என்ன வருதுன்னா பார்த்தீங்கன்னா, நான் குரூப்பில் நான் ப்ரீவியஸ் டே உடைய, அதாவது செவ்வாய்க்கிழமைக்கே கொடுத்துருந்தேன், யூகே மார்க்கெட்டில் இன்ஃப்ளேஷன் டேட்டா இருக்குது, அதை வந்து ஓரளவுக்கு அஃபெக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துட்டு இருந்தேன். அப்போ உதாரணத்துக்கு இந்த இடத்துல இன்ஸ்டியூட் லெவலில் நம்ம யூஸ் பண்ணி பார்க்கலாம். அப்போ ப்ரீவியஸ் டே அந்த அப்போ இந்த லெவலில் பாருங்கள், இந்த ரெண்டு லெவலையும் இது கீழே ப்ரீவியஸ் டே உடைய கேண்டிலும் இந்த மூணு நாளுக்கு உண்டான இன்ஸ்டியூட் லெவலும் அகெயின் கட் பண்ணும்போது இது ஒரு ஃபால் நடக்கும். அந்த ஃபால் எது வரைக்கும் இருக்குன்னா ப்ரீவியஸ் டே உடைய கேண்டில் வரைக்கும் இருக்கும். அகெயின் இது ஃபால் அடிச்சுன்னா இந்த இடத்துல வந்து யூட்டன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். ஏன்னா அடுத்தடுத்து ஒன் டுவெண்ட்டி செவன். சரிங்களா? இந்த இடத்துல யூட்டன் பண்ணுறதுக்கு கரெக்டான ஒரு வாய்ப்பு இருக்கும். அப்போ நான் அப்சைடு நான் யோசிக்கக்கூடாதா? அப்சைடுக்குன்றதை யோசிக்கும் போது நீங்கள் ஒரு அப்சைடு வந்து நீங்கள் யோசிக்கிறீங்கன்னா, அப்போ இந்த கேண்டில் இந்த மந்த்லி லோவுக்கும் அப்போ இந்த ரெண்டு நாளினுடைய ஃபிஃப்டி பர்சன்டேஜுக்கும் அகெயின் இது மேலே திரும்புதுன்னா தான் இது இது வரைக்கும் போகிறதுக்கு உண்டான, ஆல்ரெடி இது ட்ரெண்ட் லைன்லேருந்து இது வரைக்கும் போகிறதுக்கு உண்டான பாசிபிலிட்டி இருக்கும். அப்போ இந்த இதுக்கப்புறம் லைன்ஸ்க்கு அப்புறம் தான் நம்மள இந்த பர்சன்டேஜுக்கு அப்புறம் தான் இது அப்சைடுக்கு உண்டான பாசிபிலிட்டி. அப்போ இந்த இன்சைடு கூட கோல்டன் ஜோனில் நீங்கள் எப்பயுமே ட்ரேட் பண்ணுறது அவாய்ட் பண்ணுறங்க சைட்வேல இருக்கும்போது. சரிங்களா? எப்போ எப்போ இது பண்ணாலும் என்எஸ்சி வெப்சைட் போயிட்டு இந்த டெரிவேட்டிவில் என்ன மாதிரி கான்ட்ராக்டில் போட்டிருக்காங்க, அப்போ நாளைக்கு என்ன போட்டிருக்காங்க, மார்க்கெட்டு கொஞ்சம் தூரம் சினாரியோவில் மேலே போனாலும் அடுத்தது கொஞ்சம் டவுன் ஆகிட்டு திருப்பி அப்படியே சைட்வே டவுன் மாரி போல் காட்டியிருக்காங்க. சரிங்களா? இப்போ இந்த வாரமும் அடுத்த வாரமும் சேர்த்து மொத்தமாக பார்க்கும்போது என்ன மாதிரி கேண்டிலில் உங்களுக்கு என்ன மாதிரி புரிய வர போகுதுன்னு உங்களுக்கு தெரிய வரும். அப்போ உதாரணத்துக்கு எப்பயுமே ஆப்ஷன் செயின் போய்க்குங்க. ஆப்ஷன் செயினில் போயிட்டு ஐவி வேல்யூ ஐவி வேல்யூ இங்கே பதினொன்று இருக்குது கால் சைடு, அதே புட் சைடில் பதினொன்று புள்ளி தொண்ணூற்றி ரெண்டு இருக்குது. அப்போ ரெண்டும் சேமாக இருக்குது. அப்போ சேமாக இருக்கும்போது ஒரு சைடுவேல இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அப்போ இந்த ஐவி வேல்யூ எட்டு கீழே பிலோவில் மினிமம் ஃபிஃப்டீனில் பதினஞ்சுக்குள்ளே இருந்துச்சுன்னா நல்லா ஒரு அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வந்து நல்லா இருக்கும். ரேஞ்ச் பவுண்டாக இல்லாமல் ஒரு மேலேயும் போயிட்டு கீழேயும் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அப்போ இந்த டெரிவேட்டிவ் கான்செப்ட் வழியாகவும் இந்த ஃபெபனாச்சி ரீடெஸ்ட்மெண்ட் வழியாகவும் நீங்கள் இது இதை பார்க்குற விதத்தில் கரெக்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சூப்பரான ஒரு மூமெண்டம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அப்போ உங்களுக்கு என்ன மாதிரி புரிய வரப்போகுது, அப்புறம் என்ன மாதிரி டெக்னிக்கல் ஒர்க் பண்ணால் நான் என்ன மாதிரி சக்ஸஸ் ஆகலாம்னு சொல்லிட்டு அடுத்த டேஸ்க்கு உண்டான லெவல்ஸில் நான் கொடுக்குறேன். இப்போ இருந்தாலும் உங்களுக்கு என்ன சொல்ல வரப்போகிறேன்னா, இப்போ நான் என்னுடைய கோல்டு லெவல் வந்து பார்த்திங்கன்னா நான் வச்சுருக்கேன். இப்போ என்னுடைய கோல்டு லெவல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ என்னுடைய கோல்டு லெவலை வந்து உங்களுக்கு காட்டுறேன், குரூட் ஆயில் லெவலும் நான் காட்டுறேன். இப்போ அந்த கோல்டு லெவல் கோல்டில் என்ன மாதிரி ஒரு இம்பேக்டாக இருக்கும். எப்போயுமே ஒரு நிறைய ஆர்டிக்கல்லாம் படிங்க, நிறைய புக்ஸு படிங்க. அந்த புக்ஸ்லேருந்து உங்களால் என்ன ரீட் பண்ண முடியும்னு முதல்ல வந்து என்ன என்ன வரப்போகுதுன்னு உங்களுக்கு கற்றுக்குங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா கிளாஸை இது வரைக்கும் படித்தது போதும். சரிங்களா? ரியாலிட்டி வேறு. நீங்கள் புக்ஸை படித்து டீச்சர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஐஏஎஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு படிக்கிறாங்க ஒரு ஒரு அகாடமியில். அவங்க ஏன் வந்து டீச்சர் ஏன் ஒரு ஒரு ஐஏஎஸோ ஐபிஎஸோ ஏன் ஆக முடியல? அதுக்குண்டான நான் அதுக்குண்டான நாலேஜ் இல்லை சொல்ல வரல, அதுக்குண்டான முயற்சி இல்லை. சரிங்களா? அவங்கள கைட் பண்ண மட்டும்தான் தெரியுமே தவிர இது பண்ண தெரியாது. இதே மாதிரி க்ரூட் ஆயிலில் பாருங்கள், இந்த லெவல் எப்படி என்ன ப்ரைஸ் வந்திருக்கு கரெக்டான முறையில் கரெக்டாக வந்து குரூப்பில் வந்து இன்ஃபர்மேஷன் கொடுத்துருந்தோம். சரிங்களா? அப்போ கோல்டு சொல்ல வரேன் வந்தேன். இப்போ கோல்டு வந்து ஹண்ட்ரட் டாலர் போயிருக்கு. அந்த ஹண்ட்ரட் டாலர் எது வரைக்கும் போக போகுது? அப்போ ப்ரீவியஸ் டே உடைய கேண்டிலில் பார்த்துருக்கேன். அப்போ ப்ரீவியஸ் டே உடைய கேண்டிலில் அடுத்தடுத்த ரெஸ்டன்ட் எங்கே இருக்க போகுது? அப்போ நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ரீவியஸ் டே உடைய ஹையை பிரேக் பண்ணுது, இந்த ஹையை பிரேக் பண்ணி சஸ்டைன் பண்ணுது, ஒரு ஃபோர் ஹவர் கேண்டில் சஸ்டைன் பண்ணுதுன்னா அப்போ இது எது வரைக்கும் உண்டாகிறதுக்குன்னு பாசிபிலிட்டி இருக்கும். அப்போ உடனே ஸ்பீடாக போயிடுமா, நாலாயிரத்தி தொள்ளாயிரம் டாலர்லேருந்து உடனே நூற்றி ஐம்பது டாலர் போயிடுமானா அந்த ஸ்பீட்னஸ்லாம் இருக்காது. ஸ்லோ அண்ட் ஸ்டடியாக போனால் மட்டும்தான் இது வந்து நல்ல ஒரு வேலிடான ஒரு அப்சைட். ஒரேடியாக ஒரு கேண்டில் வந்து ஒரே சைடு மேலே போயிடுச்சுன்னா அது கரப்ஷன் ஆகிறதுக்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்கும். சரிங்களா? இப்போ இந்த லெவல் அப்படியே நீங்கள் வாட்ச் பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த ஜோனில் கன்சலேட் மோடு இது பிரேக் அவுட் ஆனோன்னா அடுத்தடுத்த லெவலில் எங்கே போய் ரீச் ஆகிருக்கா? சரி, இதே போல் இங்கே பாருங்கள், இந்த இடத்துலலாம் என்னுடைய ஃபிபோனாச்சி ரீடெஸ்ட்மெண்ட்டு எப்படி எப்படிலாம் ஒர்க் அவுட் ஆகிருக்குன்னு நீங்கள் அப்படியே பாருங்கள். சரிங்களா? லட்சம் முறை. ஆனால் இது வந்து எப்படி ப்ராக்டிஸ் பண்ணணும்னு சொல்லிட்டுலாம் நான் நிறைய புக்ஸு மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சவங்ககிட்ட நான் புக்ஸை மட்டும் தான் ரீட் பண்ண சொல்லுவேன். சரிங்களா? அதே போல் க்ரூட் ஆயில், அதே போல் க்ரூட் ஆயில் லெவல்லாம் பாருங்கள். நான் க்ரூட் ஆயில் லெவலில் கொடுத்துருக்கேன் நான் ஆல்ரெடி குரூப்பில். என்னுடைய டெக்னிக்கல் வைஸாக கரெக்டாக என்ன மாதிரி இடத்துல என்ன மாதிரி ஒரு இம்பேக்ட் ஆகுது பாருங்கள். எப்பவுமே ஃபிபோனாச்சி ரீடெஸ்ட்மெண்ட்டில் மூணு ரெஸ்டண்ட்டு இல்லை ரெண்டு ரெஸ்டண்ட்டை அதை வால்யூமோடு பிரேக் பண்ணிச்சுன்னா பவர்ஃபுல்லான ஒரு இடத்துல வந்து இருக்கும். நான் பெரிய இண்டிகேட்டர்லாம் யூஸ் பண்ண மாட்டேன். நான் யூஸ் பண்ணுற ஆள் வால்யூம் வந்து ஒரு அளவுக்கு போய் சொல்லாது, ஆர்எஸ்ஐ. மற்ற இண்டிகேட்டர் எதுவுமே நம்ப மாட்டேன். சரிங்களா? இந்த மூவிங் ஆவரேஜ் பார்ப்பீங்களா, அது எப்போயாவது ஒரு முறை பார்ப்பேன். ஒரு ஸ்டாக்கை எந்த இடத்துல வாங்கணும் விற்கணும், டோட்டல் மார்க்கெட் கேப்பு இதெல்லாம் வச்சு நாளையினுடைய ட்ரெண்ட்ஸை வந்து அதாவது நிஃப்டினுடைய வைட்டேஜ் கம்பெனியை மூணு கம்பெனியை வச்சு ஒரு ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா டோட்டல் மார்க்கெட் கேப்போட நீங்கள் கம்பெனிஸ் பண்ணிங்கன்னா நாளைக்கு என்ன ட்ரெண்டில் மார்க்கெட் வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னுன்றது ஒரு எழுபத்தஞ்சி சதவீதம் கரெக்டான ஒரு முறையில் இருக்கும். அது நிஃப்டிக்காகட்டும் பேங்க் நிஃப்டிக்காகட்டும் எல்லாத்தினுடைய இது ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக இது எந்தெந்த லெவல்லேருந்து கரெக்டாக ஒரு முறையில் போகும் அப்படின்னு வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம். டெலிகிராம் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸை தெரிவிங்க. உங்களுக்கு என்னென்ன டவுட்ஸ் வேணுமோ, என்னால் தெரிஞ்ச அளவுக்கு மார்க்கெட்டில் என்ன தெரியுமோ இந்த ஆப்ஷன் ட்ரேடிங்க்குக்கும் சரிங்களா, ஒரு கிளா ஒரு கிளாஸை நான் எப்படி நான் இது பண்ணணும் அப்படின்ற ஒரு ஹெல்ப்பாகவும் ஃப்ரீயாக தான் பண்ணுறேன். நோ பெய்டு நோ இது. சரிங்களா? அது இல்லாமல் ஒரு ஸ்டாக்கை என்ன மாதிரி நம்ம பார்க்கணும், எந்த இடத்துல நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்வெஸ்டரு தான். ஆனால் நான் உங்களுக்கு வந்து இந்த ஸ்டாக்கை வாங்குங்க விற்குங்கன்னு சொல்கிற மாதிரியா நான் ஒரு செபி ரிஜிஸ்டர் இல்லை, உங்களை மாதிரி ரீட்டெயில் இன்வெஸ்டர் தான். ஒரு மியூச்சுவல் ஃபண்டை எப்படி அனலைஸ் பண்ணணும், இந்த நான் புரிதலேருந்து உங்களுக்கு என்ன சொல்ல வரப்போகிறேன் அப்படின்ற கேள்விக்கு பதிலான விடை. நன்றி, வணக்கம்.